வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு புதுசாக ஒரு ரூல்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 18 வயசு கீழே இருக்கிற பசங்கள்லாம் டூ வீலரோ காரோ அதெல்லாம் டிரைவிங் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சப்போஸ் அந்த மாதிரி ஓட்டி டிராஃபிக் போலீஸ்கிட்டலாம் மாட்டிக்கிட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட ஆர்சி புக்கை கேன்சல் பண்ணிவிடுவாங்க. ப்ளஸ் அந்த 25,000 ஃபைனும் அந்த பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25 வயசு ஆனால் தான் லைசன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். நியூஸ் வந்திருக்கு. சாலை விபத்துகளை குறைக்கும் வகையில் மோட்டார் வாகன சட்டத்தில் புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சாலை விபத்துகளை தடுக்க மத்திய மாநில அரசுகள் எத்தனையோ விழிப்புணர்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. விபத்து நடைபெறும் இடங்களை கண்டறிந்து விபத்தை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க, பாருங்கள். அதுக்கப்புறம் டீட்டெயில் நான் காமிக்கிறேன், இருங்க. இது காமிக்குது பாருங்கள். 18 வயது பூர்த்தி அடையாத சிறார்கள் கார் அல்லது இருசக்கர வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர் ஓட்டிய வாகனத்தின் பதிவு சான்றிதழ் ஆர்சி ரத்து செய்யப்படும். வாகனத்தின் ஆர்சியை ரத்து செய்யும் இந்த விதிமுறை ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலாகிறது. மேலும் வாகனம் ஓட்டி பிடிபடும் சிறார்களுக்கு 25,000 அபராதமும் 25 வயதாகும் வரை ஓட்டுனர் உரிமம் வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ரூல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உங்கள் வீட்டில் சப்போஸ் சின்ன பசங்க யாருன்னா வண்டி ஓட்டுறாங்கன்னா இனிமேல் கொஞ்சம் பார்த்து மோஸ்ட்லி வண்டி கொடுக்காதீங்க. ரொம்ப எமர்ஜென்சி வண்டி ஓட்டுற ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சுன்னா கொஞ்சம் பார்த்து பத்திரமா போயிட்டு வர சொல்லுங்கள். இந்த தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது போய் எல்லாருக்கும் சேரணும், விழிப்புணர்வு தகவல்.